கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழு சார்பாக
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம்.
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். நாங்க சொல்லுறத கேட்காம சுத்தமுத்து பார்த்துக்கிட்டு சொந்தக்கார பேசுவோர்க்கும் வணக்கம்.
நாங்க
சொல்லுறத கேட்காம சுத்தமுத்து பார்த்துக்கிட்டு சொந்தக்கார பேசுவோர்க்கும் வணக்கம்.
ஒரு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கு வணக்கம்.
ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம்.
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். தமிழ் மலையாளம் தெலுங்கு ஹிந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கும் வணக்கம். தமிழ் மலையாளம் தெலுங்கு ஹிந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கும் வணக்கம்.
ஒரு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
கொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
கொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாயவரம் போற மச்சான், மாயவரம் நானும் வாரேன் போவோமா மச்சான். மாலை போட்ட ஆட்டம் கொஞ்சம் பார்ப்போமா. மாலை போட்ட ஆட்டம் பார்க்க மானேரி கூட இருந்தா மாமனுக்கு கொண்டாட்டம் தான் கூடவா. இந்த மாமனுக்கு கொண்டாட்டம் தான் கூடவா. காட்டு மரம் வெட்டு குட்டை இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கு நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையிலே வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
கொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
கொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா. மனிதன் என்ன போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா.
அப்படி.
அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே, அடையா திருந்தலியே இதுக்காக வருந்தலியே. நீயும் நானும் ஒண்ணு ஒண்ணு, இது நெசந்தா மனசுல என்ன என்ன, பொய்யையும் புரட்டையும் கொன்னு கொன்னு பூமிய புதுசா பண்ணு. அட சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. அட உன்னத்தான் நம்புறேன் நல்லவா, உன்னாலே தண்ணீர் கொஞ்சம் கிடைக்கும் அல்லவா.
காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
ஆளாளகண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க.
ஓஹோ,
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
அப்படி.
என் காலுக்கு சலங்கையிட்ட உங்க காலடிக்கு முதல் வணக்கம்.
அப்படி.
என் கால் நடமாடும் ஐயா கத்தகளை வெல்லும் வரைக்கும்.
அப்புறம்
நீ உண்டு உண்டு என்ற போதும், இல்லை இல்லை என்ற போதும், உண்டு உண்டு என்ற போதும், இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் இது, இது நிக்காது ஒரு போதும்.
இன்னும் சொல்லு.
காட்டு மரம் வெட்டு குட்டை இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
பச்சைமலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதுன்னு எடுடா தம்பி மேலம், கொஞ்சம் இடமா போடு தாளம். பச்சைமலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதுன்னு எடுடா தம்பி மேலம், கொஞ்சம் இடமா போடு தாளம். அட உன்னை சொல்லி குத்தம் இல்லை, யாரும் இங்க சுத்தம் இல்லை. அட உன்னை சொல்லி குத்தம் இல்லை, யாரும் இங்க சுத்தம் இல்லை. நாட்டை பார்க்கிறான் ரூட்ட மாத்துறான், எடுடா தம்பி மேலம், கொஞ்சம் இடமா போடு தாளம். காட்டு மரம் வெட்டும் குட்டை இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தோம்.
காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும்.